வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, தமிழ்நாடு அரசு கிராம ஊராட்சி செயலாளருக்கான காலி பணியிடங்களை அறிவிச்சிருக்காங்க. அதற்கான ஊதியம் எவ்வளவு, வயது எவ்வளோ, எல்லா டீட்டெயில்ஸும் நம்ம இப்போ பார்க்கலாம். ஃபர்ஸ்ட்டு அதுக்கான ஊதியம் பார்த்தீங்க அப்படின்னா லெவல் டூ பதினஞ்சாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாயிலிருந்து ஐம்பதாயிரத்தி நானூறு ரூபாய் வரைக்கும் உங்களுக்கு ஊதியம் வழங்கப்படலாம். அதோட வயது பார்த்தீங்க அப்படின்னா பொது பிரிவு பதினெட்டு முதல் முப்பத்தி ரெண்டு வயது வரை, பிற்படுத்தப்பட்ட வகுப்பினர், பிற்படுத்தப்பட்ட வகுப்பினர், மிகவும் பிற்படுத்தப்பட்ட வகுப்பினர் பதினெட்டு முதல் முப்பத்தி நான்கு வயது வரை கொடுத்துருக்காங்க. ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் பார்த்தீங்க அப்படின்னா பதினெட்டு முதல் முப்பத்தி ஏழு வயது வரை, மாற்றுத்திறனாளிகள் அதிகபட்ச வயது வரம்பிலிருந்து பத்து ஆண்டுகள் வரை நீட்டிப்புன்னு கொடுத்துருக்காங்க. முன்னாள் இராணுவத்தினர் பதினெட்டு முதல் ஐம்பது வயது வரை, முன்னாள் இராணுவத்து இராணுவ வீரர், பிற்படுத்தப்பட்ட வகுப்பினர், மிகவும் பிற்படுத்த வகுப்பினர், வேறு எந்த அரசு பணிக்கு தேர்ந்தெடுக்கப்பட்ட முன்னாள் இராணுவ வீரர் மேற்கண்ட வயது வயது சலுகையை பெற இயலாதுன்னு கொடுத்துருக்காங்க. மொத்த காலி பணியிடங்கள் பார்த்தீங்க அப்படின்னா ஆயிரத்தி நானூற்றி எண்பத்தி மூணு காலி பணியிடங்கள். கல்வி தகுதி பார்த்தீங்கன்னா பத்தாம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். குறைந்தபட்சம் எட்டாம் வகுப்பு வரை தமிழ் மொழியை படித்திருக்க வேண்டும்னு கொடுத்துருக்காங்க. விண்ணப்ப கட்டணம் பார்த்தீங்க அப்படின்னா பொது பிரிவினருக்கு நூறு ரூபாயும், ஆதிதிராவிடர், பட்டியல் பழங்குடியினர் மற்றும் மாற்றுத்திறனாளிகளுக்கு ஐம்பது ரூபாயும் உங்களுக்கு விண்ணப்ப கட்டணம் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா கடைசி நாள் பார்த்தீங்கன்னா ஒன்பது பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தைந்துக்குள்ளே நீங்கள் வந்து ஃபார்ம் வந்து ஃபில்லப் பண்ணியிருக்கணும். அதே மாதிரி என்ன வெப்சைட்டில் போய் நம்ம ஃபில்லப் பண்ணணும் பார்த்தீங்க அப்படின்னா W W W dot T N R D dot T N dot government டாட்டுங்கிற வெப்சைட்டில் போய் நம்ம அப்ளை பண்ணிக்கலாம்.
பஞ்சாயத்து செக்ரட்டரிக்கான ஜாப் நோட்டிஃபிகேஷன்ஸ் ஆன்லைன் அப்ளிகேஷன்ஸ் எப்படி ஃபில்லப் பண்ண போகிறதுன்னு தான் நம்ம பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா இதில் வியூ அட்வர்டைஸ்மெண்ட்ஸ்ன்னு கொடுத்துருக்காங்க. அதை நம்ம கிளிக் பண்ணி இப்போ கிளிக் பண்ணிட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து எந்த டிஸ்ட்ரிக்ட்னு கேட்பாங்க. எந்த டிஸ்ட்ரிக்ட்டு நீங்கள் அப்ளை பண்ண போகிறீங்களோ அதை நீங்கள் ஃபஸ்ட் நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம். இப்போ எக்ஸாமுக்கு நான் அரியலூர் செலக்ட் பண்ணிக்கிறேன். இதில் ஷோங்கிற ஆப்ஷன்ஸ் இருக்குது. அதை கிளிக் பண்ணி பார்த்துட்டீங்க அப்படின்னா டவுன்லோடுங்கிற ஆப்ஷன்ஸ் கொடுத்துட்டிங்கன்னா அரியலூர் மாவட்டத்திற்கான ஊதியம் எவ்வளவு, உங்களுடைய வயது எவ்வளவு, எல்லா டீட்டெயில்ஸுமே இதில் கொடுத்துருக்காங்க. மொத்த காலி பணியிடங்கள் பார்த்தீங்கன்னா முப்பத்தி மூன்று. அதே மாதிரி உங்களுடைய கேட்டகரிக்கு தகுந்த மாதிரி உங்களோட வேகன்சிஸ் எவ்வளோ இருக்குன்னு செக் பண்ணி பார்த்துட்டு நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா கல்வி தகுதி என்ன, விண்ணப்ப கட்டணம், கடைசி நாள், அதற்கான டீட்டெயில்ஸ் எல்லாமே கொடுத்துருக்காங்க. இப்படி ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் நீங்கள் செக் பண்ணி பார்த்துட்டு எந்த மாவட்டத்துக்கு நீங்கள் அப்ளை பண்ண போகிறீங்களோ அந்த மாவட்டத்தை நீங்கள் செலக்ட் பண்ணிவிட்டு ஷோங்கிற ஆப்ஷன்ஸ் கொடுத்துட்டு டவுன்லோட் பண்ணிவிட்டு அதில் வேகன்சி இருக்கா இல்லையான்னு செக் பண்ணி பார்த்துட்டு நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். மாவட்டத்திற்குமே தனித்தனியாக நமக்கு வந்து வேக்கன்சி எவ்வளோ இருக்குது, எந்த கேட்டகரிக்கு எந்த வேக்கன்சி இருக்குங்க டீட்டெயில்ஸ் எல்லாமே கொடுத்துருக்காங்க. அதை செக் பண்ணி பார்த்துட்டு நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம்.
இதில் பார்த்தீங்க அப்படின்னா இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் ஃபார் அப்ளிகன்ஸ்ன்னு கொடுத்துருக்காங்க. ஏதாவது இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் ஏதாவது நம்ம பார்க்கணும் அப்படின்னா நம்ம இதை ஓப்பன் பண்ணி நம்ம பார்த்துக்கலாம். அதுக்கப்புறம் டிஸ்ட்ரிக்ட் வைஸ் எவ்வளோ வேகன்சி இருக்குங்கிற டீட்டெயில்ஸ் எல்லாமே இதை கிளிக் பண்ணிக்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்கும் ஒவ்வொரு கம்யூனிட்டிக்கு தகுந்த மாதிரி என்னென்ன வேகன்சிஸ் இருக்குங்கிற டீட்டெயில்ஸ் எல்லாமே இதில் கொடுத்துருக்காங்க. இதை செக் பண்ணி பார்த்துட்டு நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா applications for the vacant post of panchayat செக்ரட்டரின்னு கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அப்ளைங்கிற ஒரு ஆப்ஷன்ஸ் இருக்குது, அதை நான் கிளிக் பண்ணிக்கிறேன். இதில் டவுன்லோட் யூசர் கைடுன்னு ஒரு ஆப்ஷன்ஸ் இருக்குது, அதை கிளிக் பண்ணிங்கன்னா எப்படி எப்படி டவுன்லோடுங்கிற யூசர் கைடு வந்து உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இதில் வந்து பஞ்சாயத்து செக்ரட்டரின்னு கொடுத்துருக்காங்க. அது கீழே அப்ளைங்கிற ஆப்ஷன்ஸ் இருக்குது, அதை நான் கிளிக் பண்ணிக்கிறேன். கிளிக் பண்ணிட்டீங்க அப்படின்னா நமக்கு பஞ்சாயத்து செக்ரட்டரியோட அப்ளிகேஷன்ஸ் ஃபார்ம் வந்து நமக்கு ஓப்பன் ஆகிடும். இதில் பார்த்தீங்க அப்படின்னா விண்ணப்பிக்க விரும்பும் மாவட்டம்னு கொடுத்துருக்காங்க. நீங்கள் எந்த மாவட்டத்திற்கு விண்ணப்பிக்க போகிறீங்களோ அந்த மாவட்டத்தை நீங்கள் செலக்ட் பண்ணிக்கணும். செலக்ட் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு வந்து காலியிட ஒதுக்கீடு வகுப்பு வகைன்னு கேட்டிருக்காங்க கேட்டிருக்காங்க. இதில் பார்த்தீங்க அப்படின்னா இதில் எந்த எந்த இதில் நீங்கள் அப்ளை பண்ண போகிறீங்களோ அதை நீங்கள் செலக்ட் பண்ணிக்கணும். எந்த கம்யூனிட்டியில் நீங்கள் அப்ளை பண்ண போகிறீங்களோ அதை செலக்ட் பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய ஜெண்டர் கேட்டிருக்காங்க. வேக்கன்சி ரிசர்வேஷன்ஸ் கேட்டகரியை நீங்கள் செலக்ட் பண்ணிக்கணும். நெக்ஸ்ட்டு அதே மாதிரி தான் வேக்கன்சி ரிசர்வேஷன்ஸ் கேட்டகரி எதுவோ அதை நீங்கள் செலக்ட் பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் விண்ணப்பதாரனுடைய பெயர் கேட்டிருக்காங்க. ஃபர்ஸ்ட் நம்முடைய இனிஷியல் எழுதிட்டு நம்மளுடைய நேம் வந்து டைப் பண்ணிக்கணும். அதுக்கடுத்தது தந்தை அல்லது பாதுகாவலர் அல்லது துணையின் பெயர் கேட்டிருக்காங்க. அதில் நீங்கள் இனிஷியல் நேம் எழுதிட்டு உங்களுடைய நேம் வந்து டைப் பண்ணிக்கணும். நெக்ஸ்ட் உங்களுடைய பத்தாம் வகுப்பு தேர்ச்சி பெற்றவர்னு பெற்றவர்னு கேட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் பத்தாம் வகுப்பு தேர்ச்சி பெற்றவங்க வந்து இதுக்கு அப்ளை பண்ணலாம். அப்படி இல்லைன்னா எட்டாம் வகுப்பு வரைக்கும் தமிழில் கல்வி பயின்றவங்களும் இதுக்கு அப்ளை பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் வந்து கொரோனா காலப்பகுதியில் நீங்கள் பத்தாம் வகுப்பு தேர்ச்சி பெற்றதை பெற்றீர்களா இல்லையான்னு கேட்டிருக்காங்க. இப்போ கொரோனால கொரோனா டைமில் நீங்கள் டென்த்து பாஸ் பண்ணீங்கன்னா எஸ் கொடுத்துக்கலாம், இல்லைனா நோங்கிற ஆப்ஷன்ஸ் கொடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் போர்டு ஆஃப் எஜுகேஷன் ஸ்டேட் போர்டா, சிபிஎஸ்சியா, ஐசிஎஸ்சியா அல்லது மெட்ரிகுலேஷன்ஸான்னு கேட்டிருக்காங்க. இதில் எது நீங்கள் முடிச்சிங்களோ அதை செலக்ட் பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் பத்தாம் வகுப்பு தேர்ச்சி பெற்ற ஆண்டு மற்றும் மாதம் கேட்டிருக்காங்க. இயர் வந்து நீங்கள் செலக்ட் பண்ணிக்கணும். அதே மாதிரி மந்த்தும் நீங்கள் செலக்ட் பண்ணிக்கணும். எந்த இயரில் நீங்கள் பாஸ் பண்ணீங்களோ அந்த இயரை நீங்கள் செலக்ட் பண்ணிக்கணும். பத்தாம் வகுப்பு மதிப்பெண் சான்றிதழுடைய நகல். இப்போ பத்தாம் வகுப்பு டென்த்து மார்க் ஷீட்டை நீங்கள் ஸ்கேன் பண்ணி இதில் நீங்கள் அப்லோட் பண்ணிக்கலாம். அதோட சைஸ் பார்த்தீங்க அப்படின்னா டுவெண்ட்டி கேபிலேருந்து மேக்ஸிமம் வந்து ஹண்ட்ரட் கேபிக்குள்ளே இருக்கணும். பிடிஎஃபாக இருந்துச்சு அப்படின்னா அப் டு ஃபைவ் எம்பி வரைக்கும் நீங்கள் அப்லோட் பண்ணிக்கலாம். உங்கள் மதிப்பெண் சான்றிதழுடைய எண் கேட்டிருக்காங்க. எஸ்எஸ்எல்சியில் நீங்கள் மார்க் ஷீட்டோட நம்பர் எதுவோ அதை நீங்கள் டைப் பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் உங்களுடைய கம்யூனிட்டி கேட்டகரி எதுவோ அதை நீங்கள் செலக்ட் பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் உங்களுடைய ரிலீஜியன் கேட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் உட்பிரிவின் பெயர், உங்களுடைய காஸ்ட் நேம் எதுவோ அதை நீங்கள் டைப் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் வந்து நீங்கள் எக்ஸ் சர்வீஸ் மேனா இல்லையான்னு கேட்டிருக்காங்க. இருந்தீங்கன்னா எஸ்ஸுங்கிற ஆப்ஷன்ஸ் கொடுத்துக்கலாம், இல்லை நோங்கிற ஆப்ஷன்ஸ் கொடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் வந்து ஆதரவற்ற விதவையான்னு கேட்டிருக்காங்க. எஸ்னா எஸ்ங்கிற ஆப்ஷன்ஸ் கொடுத்துக்கலாம், இல்லை நோங்கிற ஆப்ஷன்ஸ் கொடுத்துக்கலாம். மாற்றுத்திறனாளியா இல்லையான்னு கேட்டிருக்காங்க. அப்போ எஸ்னா எஸ்ங்கிற ஆப்ஷன்ஸ் கொடுத்துக்கலாம், இல்லை நோங்கிற ஆப்ஷன்ஸ் கொடுத்துக்கலாம். குடும்ப அட்டையோட ரேஷன் கார்டு நம்பர் எதுவோ அதை நீங்கள் எழுதிக்கணும். அதுக்கப்புறம் பிறந்த தேதியை நீங்கள் செலக்ட் பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் சொந்த மாவட்டம், உங்களோட நேட்டிவ் டிஸ்ட்ரிக்ட் எதுவோ அதை நீங்கள் செலக்ட் பண்ணிக்கணும். உங்களுடைய மொபைல் நம்பரை நீங்கள் டைப் பண்ணிக்கணும். மின்னஞ்சல் இருக்கா, இமெயில் ஐடி இருக்கா இல்லையான்னு கேட்டிருக்காங்க. இருந்துச்சுன்னா நீங்கள் எஸ்ங்கிற ஆப்ஷன்ஸ் கொடுத்துக்கலாம், இல்லை நோங்கிற ஆப்ஷன்ஸ் கொடுத்துக்கலாம். ஒன்றாம் வகுப்பு முதல் எட்டாம் வகுப்பு வரை தமிழை ஒரு பாடமாக பயின்றவரான்னு கேட்டிருக்காங்க. தமிழ் சப்ஜெக்ட் நம்ம வந்து படிச்சிருக்கோமா இல்லையான்னு கேட்டிருக்காங்க. எஸ்னா எஸ்ங்கிற ஆப்ஷன்ஸ் கொடுத்துக்கலாம், இல்லை நோங்கிற ஆப்ஷன்ஸ் கொடுத்துக்கலாம். நெக்ஸ்ட்டு அட்ரஸ் கேட்டிருக்காங்க. நம்முடைய டோர் நம்பர் அல்லது ஃப்ளாட் நம்பர் நீங்கள் எழுதிக்கணும். அதுக்கப்புறம் உங்களுடைய பில்டிங் நேம் அல்லது அப்பார்ட்மெண்ட் நேம் வந்து நீங்கள் எழுதிக்கலாம். அதுக்கப்புறம் உங்களுடைய ஸ்ட்ரீட் கேட்டிருக்காங்க. நெக்ஸ்ட் உங்களுடைய லொக்காலிட்டி அல்லது ஏரியா, உங்களுடைய ஏரியா எதுவோ அதை நீங்கள் செலக்ட் பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சிட்டி, டவுன் அண்ட் வில்லேஜஸ் இருக்குது. இதில் ஏதாவது நீங்கள் செலக்ட் பண்ணிக்கணும். அப்புறம் உங்களுடைய டிஸ்ட்ரிக்ட் எதுவோ அதை செலக்ட் பண்ணிவிட்டு அதோட பின்கோட் நம்பரையும் நீங்கள் செலக்ட் பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டை வந்து நீங்கள் அப்லோட் பண்ண வேண்டியது இருக்கும். அப்படி பார்த்தீங்க அப்படின்னா உங்களோட ஃபைல் சைஸ் பார்த்தீங்க அப்படின்னா மினிமம் டுவெண்ட்டி கேபிலேருந்து மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் கேபி வரைக்கும் நீங்கள் வந்து அப்லோட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் அக்செப்டட் ஃபைல் டைப் பார்த்தீங்க அப்படின்னா பிஎன்ஜி, ஜேபிஇஜி அல்லது ஜேபிஜி ஃபார்மேட்டில் இருக்கும். அதுக்கப்புறம் விண்ணப்பதாரனுடைய புகைப்படம், நம்மளுடைய ஃபோட்டோஸ் எதுவோ அதை நம்ம அப்லோட் பண்ணிக்கலாம். ஃபோட்டோஸ் பார்த்தீங்க அப்படின்னா அதோட ஃபைல் சைஸ் வந்து மினிமம் டுவெண்ட்டி கேபி, மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் கேபி. அதுக்கப்புறம் அதோட அக்செப்டட் ஃபைல் டைப் வந்து பிஎன்ஜி, ஜேபிஇஜி அல்லது ஜேபிஜி. அதே மாதிரி தான் நம்மளுடைய சிக்னேச்சர்ஸும் அதே மாதிரி ஸ்கேன் பண்ணி நம்ம அப்லோட் பண்ணிக்கணும். அதோட ஃபைல் சைஸ் பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி கேபிலேருந்து ஹண்ட்ரட் கேபிக்குள்ளே இருக்கணும். அதோட ஃபைல் டைப்பும் அதே மாதிரி தான் பிஎன்ஜி, ஜேபிஇஜி, ஜேபிஇஜி ஃபார்மேட்டில் இருக்கணும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா டிக்ளரேஷன் பாக்ஸ் இருக்குது. இதில் ஒவ்வொரு டிக்ளரேஷன் பா பாக்ஸை நீங்கள் ஒவ்வொன்றா படிச்சுட்டு அதில் டிக்ளரேஷன் பாக்ஸில் நீங்கள் டிக் பண்ணிவிட்டு செவன் டிக்ளரேஷன் பாக்ஸஸ் இருக்குது, அதை டிக் பண்ணிவிட்டு கீழே தெரிகிற கேப்சா கூட நீங்கள் டைப் பண்ணிவிட்டு சேவ் அண்ட் நெக்ஸ்ட்டுங்கிற ஆப்ஷன்ஸ் கொடுத்துட்டீங்க அப்படின்னா உங்களோட டீட்டெயில்ஸ் எல்லாமே நீங்கள் கொடுத்து ரெஜிஸ்டர் பண்ணிக்கலாம். நம்மளுடைய டீட்டெயில்ஸ் எல்லாமே நம்ம ஃபில்லப் பண்ணி முடிச்சுட்டு சேவ் அண்ட் நெக்ஸ்ட்டுங்கிற ஆப்ஷன்ஸ் கொடுத்ததுக்கப்புறம் விண்ணப்பம் சமர்ப்பிக்கப்பட்ட பின்பு பணம் செலுத்தப்பட்ட பிறகு விண்ணப்பத்தில் எந்த மாற்றமும் செய்யப்படவில்லைன்னு கொடுத்துருக்காங்க. இந்த நோட்டிஃபிகேஷன்ஸ் கொடுத்ததுக்கப்புறம் ஓகேங்கிற ஆப்ஷன்ஸ் கொடுத்தணும். ஓகே கொடுத்துட்டோம் அப்படின்னா application submitted, we have sent O T P to your mobile நம்பர்னு கொடுத்துருக்காங்க. மொபைல் நம்பருக்கு ஒரு ஓடிபி வரும். அந்த ஓடிபி நீங்கள் டைப் பண்ணிவிட்டு இந்த கேப்சா கோடை வந்து நீங்கள் டைப் பண்ணிக்கணும். இதில் கொடுத்துட்டு வெரிஃபை ஓடிபிங்கிற ஆப்ஷன்ஸ் கொடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு மொபைல் நம்பர் வெரிஃபை ஆகிடும். இதில் டூ மினிட்ஸ் வரைக்கும் தான் இது வேலிடுன்னு கொடுத்துருக்காங்க. டூ மினிட்ஸுக்கு அப்புறம் இந்த ஓடிபி வந்து உங்களுக்கு வேலிடாக இருக்காது. அதனால் டூ மினிட்ஸ்க்குள்ளே நம்ம வந்து ஓடிபி வந்து பண்ணிக்கணும். அதே மாதிரி த்ரீ டைம்ஸ் வந்து நம்ம ஓடிபி சென்ட் பண்ணிக்கலாம். அதுக்கு மேலே நம்ம ஓடிபி வந்து சென்ட் பண்ண முடியாது. நம்மளுடைய ஓடிபி கொடுத்து நம்ம வெரிஃபை பண்ணதுக்கப்புறம் நம்மளோட டீட்டெயில்ஸ் எல்லாமே நமக்கு ப்ரிவ்யூ ஆகும். அது ப்ரிவ்யூ ஆனதுக்கப்புறம் கீழே பார்த்தீங்க அப்படின்னா எடிட்டுங்கிற ஒரு ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அது மூலமாக நீங்கள் எடிட் பண்ணணும்னா எடிட் பண் பண்ணிக்கலாம். இல்லை ப்ரோ பேமெண்ட் வந்து நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா உங்களால் எடிட் பண்ண முடியாது. அதனால் இதுக்கு முன்னாடி ஒரு தடவை ப்ரிவ்யூ ஆகிறப்ப நீங்கள் கொடுத்துருக்க டீட்டெயில் எல்லாமே கரெக்டானு ஒரு தடவை செக் பண்ணி பார்த்துட்டு ப்ரொசீட் டு பேன்னு ஒரு ஆப்ஷன்ஸ் இருக்குது. அதை நீங்கள் கிளிக் பண்ணிக்கணும். கிளிக் பண்ணிட்டீங்க அப்படின்னா இதில் வந்து பேமெண்ட் வந்து பண்ணிக்கலாம். இதில் டிக்ளரேஷன் பாக்ஸ் ஒன்று கொடுத்துருக்காங்க. அந்த டிக்ளரேஷன் பாக்ஸில் வந்து நீங்கள் டிக் பண்ணிவிட்டு பே யூஸிங்னு ஒரு ஆட்டாம் நெட்ஸ்ன்னு ஒரு ஆப்ஷன்ஸ் இருக்குது. அதை நம்ம கிளிக் பண்ணிக்கணும். நம்ம பே நவுங்கிற ஆப்ஷன்ஸ் கொடுத்ததுக்கு நமக்கு நாலு ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. Credit card, debit card, net banking, U P I, Bharat கியூஆர்னு ஒரு ஆப்ஷன்ஸ் இருக்குது. இந்த இந்த ஃபைவ் ஆப்ஷன்ஸில் ஏதாச்சும் ஒன்று கிளிக் பண்ணி நம்ம வந்து பேமெண்ட் பண்ணிக்கலாம். இப்போ கிரெடிட் கார்டு கிளிக் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுடைய கார்டு நம்பர், உங்களுடைய எக்ஸ்பைரி டேட், அதுக்கப்புறம் உங்களுடைய சிவிவி எல்லாத்தையுமே நீங்கள் டைப் பண்ணிவிட்டு மேக் பேமெண்ட்டுங்கிற ஆப்ஷன்ஸ் கொடுத்துட்டீங்க அப்படின்னா நீங்கள் பேமெண்ட் பண்ணிக்கலாம். அல்லது டெபிட் கார்டு மூலமாகவும் நீங்கள் பேமெண்ட் பண்ணிக்கலாம். நெட் பேங்கிங் மூலமாகவும் நீங்கள் பேமெண்ட் பண்ணிக்கலாம். நெட் பேங்கிங் நீங்கள் செலக்ட் எந்த பேங்க் நெட் பேங்கிங்கை நீங்கள் செலக்ட் பண்ணிவிட்டு இதில் எந்த பேங்க் மூலமாக நீங்கள் பேமெண்ட் பண்ணணுமோ அந்த பேங்கை நீங்கள் செலக்ட் பண்ணிவிட்டு மேக் பேமெண்ட்டுங்கிற ஆப்ஷன்ஸ் கொடுத்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு பேமெண்ட் சக்ஸஸ்ஃபுல் ஆகிடும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா யூபிஐ மூலமாகவும் நீங்கள் பேமெண்ட் பண்ணிக்கலாம். அல்லது பாரத் கியூஆர் கோடு மூலமாகவும் நீங்கள் பேமெண்ட் பண்ணிக்கலாம். நீங்கள் பேமெண்ட் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் உங்களுக்கு ஒரு மெசேஜஸ் வரும், பேமெண்ட் சக்ஸஸ்ஃபுல்னு. அந்த மெசேஜஸ் வந்துச்சுன்னா உங்களுக்கு பேமெண்ட் வந்து சக்ஸஸ்ஃபுல் ஆகிடும்.